Hi guys, welcome to Kayal Agal channel. நான் தான் உங்கள் கயல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹோம் டூர். நம்ம தாத்தா வந்து புதுசாக வீடு கட்டியிருக்காங்க. அவங்களோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஹாய், வாங்க பார்க்கலாம்.
இது வந்து வராண்டா. வராண்டாலே நமக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. காய்ஸ், பாத்ரூம் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. போதும், இதுக்கு மேலே காமிச்சா இது பாத்ரூம் டூர் ஆகிடும். இங்க பாருங்க எவ்வளவு ஜாலியா ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு நாளா இந்த மாதிரி தான் ஆட்டம் போட்டுட்டே இருக்காங்க. வாங்க உள்ள போலாம்.
அல் ஹால்.
இதான் ஹால். எவ்வளவு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க நீங்களே பாருங்க. நாங்களாம் இதுல படுத்து கூட வரல, அவ்வளோ ஸ்பேஸா இருக்கு. இதுதான் நம்ம மாஸ்டர் பெட்ரூம். பாருங்க, ரூம் ஏன் இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. ஏன்னா இந்த ரவுடி பேபிஸோட அட்டகாசம் வந்து தாங்கவே இல்லை. அவ்வளோ சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க, பா இந்த ரூமோடைய ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கு. இங்கேயும் நல்லா ஸ்பேஸாக ஃபுல்லாக இருக்கு. இங்க வந்து ஒரு டிவி வரணும், மேலே வந்து டாய்ஸை வச்சு டெக்கரேட் பண்ணணும். இங்க பாருங்க எவ்வளோ ஸ்பேஸாக இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்கு. வாங்க இன்னொரு பெட்ரூமை பார்க்கலாம். பாருங்க கைஸ். ஆனா இந்த வந்து இன்னொரு பெட்ரூம்னால அட்டாச்சு பாத்ரூம் இதுல இல்ல, அந்த பாத்ரூம்ல மட்டும் இருக்கு. என்னடா பெட்ரூம்னு சொன்னாங்க, சாமி பொருள்லாம் இங்க இருக்கே அப்படின்னு பாக்குறீங்களா? நானும் அப்படிதான் பார்த்தேன். எங்க அம்மா சொன்னாங்க கபோர்டு அரேஞ்ச் பண்ணோன்னே இதெல்லாம் செட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா நமக்கு சோறு தான் முக்கியம். அதனால இப்போ கிச்சனுக்கு போகலாம் வாங்க. கிச்சன் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு நீங்களே பாருங்க. எங்கள் அம்மா அம்மா வந்து செம்மையாக சமைப்பாங்க. நம்ம இதுதான் நம்மளோட ஃபேவரட் பிளேஸ். ஏன்னா வந்து நல்லா ருசி ருசியாக சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு பொங்கல் செஞ்சீங்களா?
எங்க பொங்கலே காணோம்?
அது நான் சொல்றேன், ஏன்னா இதுதான் காணும் பொங்கல். காய்ஸ், பாதி குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சுன்னு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இங்க பாருங்க, நம்ம கேமரா கேர்ள்.
Hi guys. Hi.
இவங்க தான் நமக்கு எப்பயுமே வீடியோ எடுத்து தருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க,
Share பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.